வணக்கம். புத்தாண்டு ராசி பலன்களை தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மகர ராசி. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று சிறப்போடு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் ராசிநாதன் சனி. வணங்க வேண்டிய தெய்வம் சிவன் மற்றும் குலதெய்வம். உங்களுக்கு பிறப்புறுப்புகள், தலை, தொண்டை, இரத்தம் போன்ற நோய்கள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. மகரத்தான் முதலை கண்ணீர் வடிப்பான் என்ற பழமொழிக்குட்பட்டது உங்கள் ராசி. எதையும் யோசித்து பார்க்கும் திறனுள்ளவர்கள். பல வழிகளிலும் சாமர்த்தியம் காட்டி என்னிடம் எல்லாம் இருப்பதாக காட்டிக்கொள்பவர்கள். பிறர் அபிப்பிராயத்தை கேட்காமல் தன் அபிப்பிராயத்தை சொல்ல மாட்டார்கள். தங்கள் எண்ணப்படி காரியம் செய்பவர்கள். சில பிரச்சனைகளுக்கு தங்கள் மனதுக்குள்ளேயே போராட்டம் நடத்தி தீர்வு காண்பார்கள். செல்வம் அதிகமாக இருந்தால் யாரையும் மதிக்க மாட்டார்கள். இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மூன்றில் சனி, இடப்பெயர்ச்சியானபின் குரு, சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் நற்பலன்களை வழங்கும் நிலையில் உள்ளார்கள். இந்த ஆண்டு உங்கள் வருவாய் நன்றாகவே இருக்கும். உங்களுக்கு தேவையான பணம் வந்து கொண்டிருக்கும். ஆனால் செலவுகள் மே மாதம் வரை தேவையற்ற செலவுகள் வந்து போகும். அதன் பிறகு உங்கள் சேமிப்பு கூடும். உங்கள் ஜீவன தொழில்கள் இந்த ஆண்டு சீரானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். வருவாய் உயரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். கடன்கள் பழைய கடன்களை அடைத்து மகிழ்வீர்கள். ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஏற்கனவே சுகர், ப்ரெஷர், இருதய நோய் உள்ளவர்கள் நடைப்பயிற்சி, மூச்சு பயிற்சி போன்றவற்றை செய்வது நல்லது. உங்கள் நோய்களை கட்டுக்குள் கொண்டு வர உதவும். நோயால் அவதிப்படுபவர்கள் கோவையில் உள்ள மருதமலை முருகனை வணங்கி வருவது நன்மை தரும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். குடும்ப மற்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். துணையுடனான உறவு மேம்படும். புரிதல்களை வளர்த்து கொள்வது நல்லது. குழந்தைகள் உங்களுக்கு உதவுவார்கள். கல்வி கற்கும் மாணவர்கள் இந்த ஆண்டு சிறப்பாக செயல்பட்டு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். தங்கள் விரும்பிய பாடங்களை தேர்வு செய்து மேல்நிலை கல்விக்கு செல்வார்கள். கலைஞர்கள் திறம்பட செயல்பட்டு தங்கள் நிலையை உயர்த்தி கொள்வார்கள். ரசிகர்களின் அமோக ஆதரவை பெறுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு சோதனையான ஆண்டாக முடியும். இனி இந்த ஆண்டுக்கான பொதுவான பலன்களை பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியில் இந்த ஆண்டு பிறக்கிறது. பொதுவாக வருட பலன் என்று வரும்பொழுது குரு, சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்களின் அமைப்பை வைத்தே வருட பலன் கணிக்கப்படுகிறது. ஆனால் ஆண்டின் முதல் நாளில் கிரகங்களின் அமைப்பை வைத்து பலன்கள் கணித்தால் துல்லியமாக இருக்கும். இந்த வருடம் பொதுவாக எப்படி இருக்கும் என்பதை சில வரிகளில் இந்த ஆண்டு மழைப்பொழிவு சீராக இருக்கும். விவசாயம் செழிக்கும். அரசியலில் சில மாற்றங்கள் ஏற்படும். சினிமாவை சார்ந்தவர்கள் சினிமாவை சார்ந்தவர்கள் அரசியலில் முக்கிய இடம் பெறுவார்கள். வருடத்தில் இரண்டாம் பாதியில் நாட்டின் வளர்ச்சி உயரும். மக்களின் வருவாய் கூடும். பொதுவாகவே ஒன்றை கூற விரும்புகிறேன். ஜோதிடர்கள் கடவுளர்கள் அல்ல. அவர்கள் கூறும் பலன்கள் பலிக்கவில்லையே என்று வாதிடுபவர்கள் உண்டு. ஆனால் நடப்பு விஷயங்களை தெரிந்து கொள்ள ராசி பலன் மட்டும் போதாது. உங்கள் ஜாதகம் அதுதான் உங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரி. அதை மீறி எதுவும் நடக்காது. துல்லியமான பலன்களை அறிய ஜாதகம், தசாபுத்தி, ராசி பலன் என்று மூன்றையும் ஒரு சேர பார்த்தால் மட்டுமே துல்லியப்படுத்த முடியும். மற்றபடி ராசி பலன் உங்களுக்கு நற்பலன்களை கூறி உற்சாகப்படுத்தவும் சில அசுப பலன்களை கூறி எச்சரிக்கையாக இருக்க வைக்க மட்டுமே உதவும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பெரும்பாலும் கெடுபலன்களை ஜோதிடர்கள் மேலோட்டமாக சொல்லி கடந்து சென்று விடுவார்கள். நீங்கள் தான் கவனம் இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.